பாஜக கூட்டணி ஆளும் மகாராஷ்டிரா மாநிலத்தில் ஊதிய இழப்பை தவிர்ப்பதற்காக எண்ணூற்று நாற்பத்தி மூன்று பெண் தொழிலாளர்களுக்கு கர்ப்பப்பையை அகற்றிய அதிர்ச்சி சம்பவம் நிகழ்ந்துள்ளது. உத்தரப்பிரதேசம், தமிழ்நாட்டை போன்று மகாராஷ்டிரா மாநிலம் பீட் மாவட்டத்தில் கரும்பு விவசாயம் மிக முக்கியமானதாகும். ஒரு வருடத்தில் எழுபத்தி எட்டாயிரம் பெண்கள் உட்பட ஒரு கோடியே எழுபத்தி ஐந்து லட்சம் தொழிலாளர்கள் கரும்பு அறுவடையில் ஈடுபடுகின்றனர். ஒவ்வொரு ஆண்டும் தீபாவளி காலத்தில் மகாராஷ்டிராவின் பெரும்பாலான மாவட்டங்களில் இருந்து தொழிலாளர்கள் பீட் மாவட்டத்தின் கரும்பு வயல்களில் வேலை செய்ய வருகின்றனர். ஆறு மாதங்கள் வேலை செய்த பிறகு டிசம்பர், ஜனவரி மாதங்களில் அவர்கள் தங்கள் வீடுகளுக்கு திரும்புகின்றனர். இந்நிலையில் பீட் மாவட்டத்தில் முப்பது முதல் முப்பத்தி ஐந்து வயதுடைய எண்ணூற்று நாற்பத்தி மூன்று பெண்கள் கரும்பு அறுவடை வேலைக்கு செல்வதற்காகவும் ஊதிய இழப்பை தவிர்ப்பதற்காகவும் தங்களது கருப்பையை அகற்றியுள்ளனர். இது தொடர்பாக மாநில சுகாதாரத்துறையின் அறிக்கை மூலம் வெளியான தகவலில், கரும்பு அறுவடை வேலைக்கு முன்பும் பின்பும் பெண்கள் சுகாதாரத்துறையினரால் முழுமையான உடல் பரிசோதனை செய்யப்படுகின்றனர். இதன் அடிப்படையில் தயாரிக்கப்பட்ட அறிக்கையில்தான் எண்ணூற்று நாற்பத்தி மூன்று பெண் தொழிலாளர்களுக்கு கர்ப்பப்பை அகற்றப்பட்ட அதிர்ச்சியூட்டும் விவரங்கள் வெளியாகியுள்ளது. பிரசவம் மற்றும் மாதவிடாய் காரணமாக வேலைக்கு செல்லாமல் விடுப்பு எடுக்க நேர்ந்தால் வருவாய் குறையும் என்பதால் பெண்கள் இந்த முடிவை எடுத்துள்ளனர். மேலும் ஆயிரத்து ஐநூற்று இருபத்தி மூன்று கர்ப்பிணி தொழிலாளர்கள் ஊதியம் பறிபோய்விடும் என்ற அச்சத்துடன் அரிவாள் உள்ளிட்ட கூர்மையான ஆயுதங்களை கையில் வைத்து கடினமான சூழ்நிலைகளில் கரும்பு வயல்களில் வேலை செய்துள்ளனர். இந்த பெண்கள் அனைவரும் தாய் மற்றும் குழந்தை பராமரிப்பு போர்டில் பதிவு செய்யப்பட்டுள்ளனர். குறிப்பாக கரும்பு அறுவடை வேலைக்கு செல்லும் பெண் தொழிலாளர்கள் பல்வேறு உடல்நல பிரச்சனைகளை எதிர்கொண்டுள்ளனர். எடுத்துக்காட்டாக மூவாயிரத்து நானூற்று பதினைந்து பெண்கள் பி டுவெல் மற்றும் போலிக் அமில குறைபாட்டால் இரத்த சோகையால் பாதிக்கப்பட்டுள்ளனர். மேலும் பலர் தலசீமியா, மாதவிடாய் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், அறுவை சிகிச்சை அல்லது பிற நோய்களால் பாதிக்கப்பட்டுள்ளனர். சுகாதாரத்துறை குழுக்கள் ஆயிரத்தி நூற்று முப்பத்தி இரண்டு கிராமங்களில் பணியாற்றி கரும்பு அறுவடைக்கு சென்ற நாற்பத்தி ஆறாயிரத்து இருநூற்று முப்பத்தி ஒன்று பெண்கள் பரிசோதித்துள்ளன. அவர்களின் சுகாதார அட்டைகளும் தயாரிக்கப்பட்டுள்ளன. பதினைந்தாயிரத்து அறுநூற்று இருபத்தி நான்கு அரசு மருத்துவர்களின் அனுமதியுடன் இருநூற்று எழுபத்தி ஒன்பது அறுவை சிகிச்சைகள் தனியார் மருத்துவமனைகளில் செய்யப்பட்டுள்ளன. மகாராஷ்டிராவில் இதுவரை இல்லாத அளவுக்கு பாஜக வெற்றியை பதிவு செய்துள்ளது என்று மத்திய அமைச்சர் அமித்ஷா பெருமையாக கூறிய நிலையில், இத்தகைய சம்பவம் மகாராஷ்டிராவில் வறுமை மிக மோசமாக அளவில் வாட்டி வருகிறது என்பதையும் வறுமை கோடு அதலபாலத்திற்கு சென்றுவிட்டது என்பதையும் வெட்ட வெளிச்சமாக்கியிருக்கிறது.